அப்படியே பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் வாசிக்கலாமா? ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் வெறுக்கிற காரியத்தை சாலமோன் இங்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது என்னென்னு நம்ம இப்ப வாசி வாசிக்க போறோம், சரிங்களா? அவையாவன மேட்டிமையான கண். முதல்ல சொல்றாரு என்னங்க? மேட்டிமையான கண். இன்னைக்கு கண்ணை குறிச்சு வேதத்துல அநேக இடங்கள் எழுதப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? கண் தான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. கண்களினாலே நம்ம தேவராஜ்யத்தை பார்க்கிறோம். எப்படின்னா இங்கிருந்து மாம்ச கண்களிலிருந்து தேவராஜ்யத்தை பார்க்கிறோம், தரிசிக்கிறோம், அதை என்ன செய்யறோம், நம்ம உணர்கிறோம். இதெல்லாம் கண்களால் தான் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆனா இதெல்லாம் பார்க்காம இந்த மேட்டிமை வந்துடக்கூடாது கண்கள்ல. சிலருக்கு லைஃப்ல கொஞ்சம் ஹைக் வந்தோடனே உங்க பார்வையில ஒரு மேட்டிமை வந்துடும். எப்படி தெரியுங்களா? மற்றவங்களாம் ரொம்ப மட்டமா இருக்கிற மாதிரி, அவங்க மட்டும் ரொம்ப நல்லா ஹைக்கா இருக்கிற மாதிரி, அப்படி நல்லா வசதியா இருக்கிற மாதிரி ஒரு பார்வை வந்துடும். கர்த்தர் ரொம்ப அருவருப்பா பார்க்கிறாருங்க. நம்ம எங்க இருந்தோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு அந்த மாதிரி மேட்டிமையான கண் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னே ஒண்ணுதான், நம்ம எங்க இருந்தோன்றத மறந்துடுறதுதான். நான் எங்கிருந்து வந்தேன் அப்படின்னு நம்ம மறந்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த மேட்டிமை நமக்குள்ள தானாவே வந்துடும். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து அடிமைத்தனத்துல இருந்தாங்க. நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல தூக்கம் கிடையாது, என்னன்னாலும் அவங்க கடுமையான வேலை செஞ்சாங்க. இல்ல ஒரு விதமான கஷ்டமான சூழ்நிலை, ரோ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இஷ்டப்பட்ட இடத்துக்கு போக முடியாது, இஷ்டப்பட்டதை சாப்பிட முடியாது, இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தில் இருந்த அவர்களை கர்த்தர் மோசே கொண்டு தூக்கி வெளியே எடுக்கிறார் பாருங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்து கொஞ்ச நாள்ல அவங்களுக்குள்ள ஒரு மேட்டி மேலா வந்துருச்சு. கர்த்தரும் கூட தான் பேசுவாரா, எங்க கூட எல்லாம் பேச மாட்டாரா அப்படின்லாம் எதிர்த்து பேசலாம் ஆரம்பிக்கிறாங்க. கோராகின் கூட்டம் இல்லைங்களா? மிரியாம் எதிர்த்து பேசுறாங்க. எப்படிப்பட்ட காரியங்கள் இஸ்ரவேலுக்கு நடுவுல நடக்கிறது பாருங்க. அப்ப அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், நம்ம எங்க இருந்தோம், எகிப்து அடிமைத்தனத்துல இருந்தோம். ஒருவேளை கர்த்தர் இந்த மோசையை அனுப்பவே இல்லைன்னா நான் இன்றைக்கு அடிமைத்தனத்துக்குள்ளதானே இருந்திருப்பேன் அப்படின்னு அவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த பேச்சுக்கெல்லாம் பேசியிருக்கவே மாட்டாங்க. அதை மேட்டுமையான கண் அவங்களுக்கு வந்துருச்சு. அந்த கண்ணால பாக்குறாங்க. மேட்டிமை அவங்களுக்குலாம் வந்த உடனே தான் வாய் பேச ஆரம்பிக்குதுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைக்கு நம்ம கண்களை பரிசுத்தமா பார்த்து கொள்ளணும். அதுக்குள்ள மேட்டிமை வராம காத்துக்கொள்ளணும். கர்த்தர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே என் கண்களை மேட்டிமை வந்துடக்கூடாது ஐயா. என் படிப்பு குறித்தோ, என் உயர்வை குறித்தோ, என் வசதியை குறித்தோ, என் ஊழியத்தை குறித்தோ, என் இருக்கிற தாளந்து குறித்தோ எனக்குள்ள ஒரு மேட்டிமை வரக்கூடாதுப்பா. நான் எப்படி இருக்கணும்னா உங்க சமூகத்துல எப்பொழுதும் போல இருக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நான் எங்க எப்படி நான் ஒரு நிலையில இருந்தனோ அங்கிருந்து என்னை தூக்குனீங்க நினைத்து கொள்ள உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்துல நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்களால தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியான எனக்கு கூட பேசியிருக்கீங்கப்பா. கேட்கப்பட்ட சத்தியத்தின் பிரகாரம் வாழ உதவி செய்யுங்க. அப்படியே செய்ய போறீங்க. கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு. பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை செய்த நன்மைகளை பட்டியல் போட்டால் அவைகள் கணக்கில்லாதவை. உலகில் திரளான ஜனங்கள் நம்மை விட நல்லவர்களாய் காணப்பட்டிருந்தும் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டாரே, அதுவே பெரிய பாக்கியம். அவருடைய இரத்தத்தினால் பாவங்களை கழுவி மீட்டெடுத்து விலையேற பெற்ற ரட்சிப்பை கொடுத்தாரே, அது அவருடைய பெரிதான ஈவு. நல்ல வேலைகளை கொடுத்து, குடும்பங்களை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பது அவருடைய இரக்கம். நல்ல உணவு, உடை, உறைவிடம் கொடுத்திருப்பது அவருடைய தயவு. இப்படி ஆண்டவர் செய்த உபகாரங்கள் அநேகம். தன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நோய்களை குணமாக்கி, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, நன்மையினால் திருப்தியாக்கி, இளவயதின் பலனை கொடுத்து தன்னை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் வாழ்க்கையில் உலர்ந்து போன சூழ்நிலைகளை துளிர்க்கும்படி செய்து ஆசிர்வதிக்கும்படி வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வகைகளில் சோதனைகள், ஊழியத்தில், குடும்பத்தில், உறவுகளின் மத்தியில் என்று அவைகளினால் சோர்ந்து போய் ஆத்துமாவிலே விடாய்த்து நன்மை செய்தும் தீமையே விளைகின்றதே என்றும் போட்டிகளும் பொறாமையினாலும் நெருக்கப்பட்டு ஆசிர்வாதங்களும் முன்னேற்றங்களும் தடைப்படுகிறதே என்றும் வறண்டு போன நிலையில் எழும்பி நிற்க முடியாதபடி இருக்கின்றவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று. ஆகவே கர்த்தரையும் அவரின் வார்த்தையையும் விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கும் கர்த்தர் தம் பிள்ளைகளின் வாழ்வில் சுக வாழ்வை தந்து ஆசிர்வதித்ததை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். முதலாவதாக உலர்ந்து போனதை துளிர்க்கச் செய்கிறார். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே ஆசாரிய ஊழியம் செய்வதில் போட்டிகள், பொறாமைகள் எழும்புகின்றது. அப்பொழுது கர்த்தர் மோசேயிடம், ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் கையில் உள்ள கோலை ஆசரிப்பு கூடாரத்தில் வைக்கச் சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார். யாருடைய கோல் துளிர் விடுகிறதோ அவரை தெரிந்து கொள்ளும்படி உத்தரவு இடுகிறார். அப்படியாக அங்கே உலர்ந்து போயிருந்த ஆரோனின் கோல் துளிர் விட்டது. அது மாத்திரமல்லாமல் அது பூ பூத்தது, காய் காய்த்தது, வாதுமை பழங்களை தந்தது என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கு உங்களின் ஆசீர்வாதங்களுக்கு தடையாக, இடையூறாக சத்துரு உங்களுக்கு விரோதமாக யாரை எழுப்பினாலும், என்ன கண்ணிகளை சூழ்ச்சிகளை செய்தாலும் அவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார், தப்புவித்து உங்களை கனப்படுத்துகின்றார். ஆரோனிடம் இருந்தது சாதாரண உலர்ந்து போன ஒரு கோல்தான். ஆனால் அதில் கர்த்தர் தம் வல்லமையை மகிமையை விளங்க பண்ணி தம் சித்தத்தை நிறைவேற்றி கனம் பண்ணினார். அப்படியாகவே இன்றைக்கு உங்களின் உலர்ந்து போன சூழ்நிலைகளாகிய சரீர பலவீனத்தில், வியாதியில், பொருளாதாரத்தில், பணியிடங்களில், ஊழியத்தில், குடும்ப உறவுகளில், ஆசிர்வாதங்களில் துளிர்க்கச் செய்கிறார். துளிர்ப்பதோடு மாத்திரமல்ல, கனிதரும்படியாக மகிழ்ச்சியாய் இருக்கும்படியும் செய்கிறார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எண்ணெயினால் அவர் உங்களை இன்றைக்கு அபிஷேகம் பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இரண்டாவதாக மரித்து போனதை உயிர்ப்பிக்கின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சாராளை குறித்து பார்ப்போமானால் அவள் வயது சென்றவளாயும் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடுகள் நின்றவளாயும் காணப்படுகின்றாள். அப்பொழுது கர்த்தர் தூதன் மூலமாய் அவள் ஒரு குமாரனை பெறுவாள் என்று வாக்கு பண்ணுகிறார். ஈசாக்கை கொடுக்கிறார். கர்த்தர் என்னை நகைக்க பண்ணினார் என்று சொல்லி அவளும் சாட்சி கொடுக்கிறதை வாசித்தருகின்றோம். உங்களின் வாழ்க்கையிலும் அநேக வேளைகளில் கர்த்தர் கூறிய வார்த்தைகளை விசியா விசுவாசியாதபடி சூழ்நிலைகளையே பார்த்த வண்ணம் ஆசிர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ளாது போய்விடுகிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் வார்த்தை விசுவாசிப்பீர்களானால் எவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மரித்து போய் காணப்படுகிறதோ, எந்த காரியங்கள் எல்லாம் இனிமேல் முடியாது என்றும் முடிந்து போயிற்று என்றும் சொல்லுகிறார்களோ அவைகளை கர்த்தர் இன்றைக்கு உயிர் பெறச் செய்கின்றார்.
வார்த்தை விசுவாசிங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்த உயிர்த்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். அவர் உங்களை எல்லா பாவ சாபங்களிலிருந்து விடுவித்து நீங்கள் கடந்து போகிற கண்ணீரின் சூழ்நிலைகளை மாற்றி உங்களையும் ஆசிர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையும் துளிர்க்கச் செய்வார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.